இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
பாஜவுடனான கூட்டணியை முறித்துக் கொண்ட அதிமுக வலுவான கூட்டணியை அமைக்க முயற்சித்து வருகிறது. கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள், நாம் தமிழர் கட்சிகளை கூட்டணிக்குள் கொண்டுவரும் முயற்சி பலன் அளிக்காததால் பாமக தேமுதிகவுடன் கூட்டணி வைக்க தீவிர முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பாமக தேமுதிகவுடன் பாஜகவும் பேசி வருகிறது. இதனால் எந்த கூட்டணியிலும் இல்லாத சிறிய கட்சிகளுக்கு திடீர் மவுசு ஏற்பட்டுள்ளது. சமீபத்தில் பாமக நிர்வாகிகள் சிலர் பாஜ சங் பரிவார் அமைப்பின் முக்கிய நிர்வாகிகளுடன் பேசியுள்ளனர். அப்போது பாமக தரப்பில் சில கோரிக்கைகள் வைக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினான்கு இரண்டாயிரத்து பத்தொன்பது லோக்சபா தேர்தலில் பாஜ கூட்டணியில் போட்டியிட்டோம். ஆனாலும் ஒரு எம்பி மட்டுமே உள்ள கட்சி என கூறி மத்திய அரசில் எந்த பதவியும் அளிக்காமல் விட்டுவிட்டனர். ராஜ்யசபா உறுப்பினராக பார்லிமெண்டில் பாஜ அரசுக்கு ஆதரவாக எப்போதும் அன்புமணி குரல் கொடுக்கிறார். ஆனால் பார்லிமெண்ட் நிலைக்குழு தலைவர், மத்திய அரசு வாரிய தலைவர் என எந்த பதவியும் அவருக்கு கொடுக்கப்படவில்லை. தமிழகத்தில் தேர்தல் முடிவுகள் எப்படி இருந்தாலும் வரும் தேர்தலுக்கு பின் பாஜ ஆட்சி அமைத்தால் பாமகவுக்கு மத்திய அமைச்சர் பதவி தர வேண்டும். இதற்கான உறுதியை பிரதமர் மோடி அல்லது அமித்ஷா அளித்தால் மட்டுமே கூட்டணி அமைக்க முடியும் என பாமக தரப்பில் கூறப்பட்டுள்ளது. அதற்கு பாஜ நிர்வாகிகள் பாமக கோரிக்கைகள் பாஜ மேலிடத்துக்கு கொண்டு செல்லப்படும் என உறுதியளித்துள்ளதாக தெரிகிறது. இது ஒருபுறம் இருக்க தேமுதிகவுடன் கூட்டணி அமைக்க அதிமுக ஆர்வம் காட்டி வருகிறது. ஆனால் தேமுதிக நிர்வாகிகளில் பலர் பாஜ அணியில் சேரவே விரும்புகின்றனர். விஜயகாந்த் மறைவுக்கு பிரதமர் மோடி இரங்கல் செய்தி வெளியிட்டதுடன் பத்மபூஷன் விருதும் வழங்கப்பட்டுள்ளது. இதெல்லாம் மறந்துவிட்டு அதிமுக பக்கம் போகக்கூடாது என அவர்கள் கொடி உயர்த்துகின்றனர். பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி பதினைந்து மாநிலங்களில் ஐம்பத்தாறு ராஜ்யசபா எம்பிக்களுக்கான தேர்தல் நடக்க உள்ளது. இதில் தேமுதிகவுக்கு ஒரு சீட் வழங்கினால் பாஜவுடன் கூட்டணி அமைக்கலாம் என பிரேமலதா கூறியுள்ளதாக தெரிகிறது. பிரேமலதாவின் இந்த கோரிக்கையை எதிர்பார்க்காத பாஜ தரப்பு கடும் அதிர்ச்சியடைந்துள்ளதாக கூறப்படுகிறது.